Welcome to AK home kitchen. இன்றைக்கி கருப்பு உளுந்து களி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அது கூடவே சின்ன சின்னதாக பெனிஃபிட்ஸும் டிப்ஸும் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. கருப்பு உளுந்து களி சாப்பிட்றது வந்து இடுப்பு வலிக்கு, மூட்டு வலிக்கு, அப்புறம் கை கால் குடைச்சல், கால் இழுத்து பிடிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நான் கருப்பு உளுந்து தான் உடச்ச உளுந்து முழு உளுந்து ரெண்டுமே சேர்த்துருக்கேன். ஏன்னா இதை ஏன் நான் அப்படி சேர்க்குறேன்னா உங்களுக்கு வந்து வறுக்கக்குள்ளே அது வந்து சில பேருக்கு வந்து சீக்கிரமாக வந்து அது காந்திடும் அப்படின்ற பயம் இருக்கும், அது தெரியாது. அதனால கொஞ்சம் வெள்ளை உளுந்து சேர்த்து போட்டிருக்கேன். அப்போ வந்து உங்களுக்கு வந்து தெரியும் கொஞ்சம் வந்து கலர் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூட நான் அன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து ஒரு அரை கப்பு, இப்போ ஒரு கப்பு உளுந்துக்கு அரை கப்பு அரிசி சேர்த்து அதையும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு அது கூட 2 ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ வந்து பொடி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு தேவையானப்ப எடுத்து போட்டு கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு கிண்டிக்கலாம். ஸ்வீட் வேணுங்கிறவங்க ஸ்வீட் சேர்த்துக்கோங்க. இல்லை நான் டயட்டில் இருக்கேன் ஸ்வீட் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க வெறுமனே இதை வந்து டயட்டில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து ப்ரோட்டீனும் உங்களுக்கு கிடச்சிரும், அதேமாரி உடம்பு வந்து நல்லா தெம்பாகவும் இருக்கும். இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியும் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் வந்து இதையே நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனா கருப்பு கவுனி கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நான் மாப்பிள்ளை சம்பா சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு டைம் உளுந்து வந்து பொடி நுணுக்கக்குள்ளேயும் ஒரு ஒரு அரிசி சேஞ்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஒரு டைம் ப்ரௌன் ரைஸ் சேர்ப்பேன். இப்போ வந்து நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து சூடு பண்ண விட்டுருக்கேன். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு கப் மாவு எடுத்துக்க போகிறேன், அதனால தான். இப்போ இது ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதேமாரி ஃபைன் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை நான் மிஷினில் கொடுத்து திரிக்கிறதாலும் நீங்கள் 1 கிலோ வந்து உளுந்துக்கு வந்து ஒரு 1/4 கிலோ அரிசி சேர்த்து இதே போல் வறுத்து கொடுத்து அனுப்பி கூட நீங்கள் அரைச்சி கொண்டாந்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கப் வந்து மாவு எடுக்கிறேன். எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிகினர்ஸாக இருக்கீங்க கிண்ட தெரிலனா கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட ஒரு ஹாஃப் கப் தண்ணியில் நல்லா இதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து திப்பி திப்பியாக வராமல் இருக்கும், கட்டிப்படாது, அழகாக அல்வா போல் கிண்டி வந்துடும். அது பாருங்கள், இதே மாதிரி தான் கிண்டணும். இப்போ சிசேரியன் பண்ணுறவங்க வந்து இடுப்பு வலிக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே, அவங்களுக்குலாம் வந்து இது சூப்பரான ஒரு வந்து ஒரு ஹோம் ரெமடினே சொல்லலாம். பக்காவாக கேட்கும் அது. ஏன்னா நான் வந்து எனக்கு சிசேரியன் தான், நான் வந்து வாரத்தில் 2 டைம் வந்து இந்த களி வந்து கம்பல்சரியாக சேர்த்துப்பேன். இப்போ வந்து கருப்பட்டி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதான் சேர்க்குறேன். ஏன்னா எங்கள் பாப்பா கொடுக்கறதுனால ஒயிட் சுகர் சேர்க்காம நான் கருப்பட்டி தான் சேர்த்துருக்கேன். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் கருப்பட்டி சேர்க்கறதுனால கொஞ்சம் தேங்காவும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழந்தைக்கு கொடுக்கறதுனால எப்படிலாம் கொடுத்தா அவங்கள சாப்பிடுவாங்களோ அதேமாரி நான் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வந்து வேணாம் தேங்காய்லாம் வேணாம் சாப்பிட மாட்டிங்கன்னா அவாய்ட் பண்ணிடலாம். இது கூட வந்து நெய் கூட சேர்த்து கொடுக்கலாம் குழந்தைக்கு கொடுக்குறதா. நான் எங்கள் பாப்பா நல்லெண்ணெய் ஊற்றியே சாப்பிடுவா, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி தான் கொடுத்தேன். இப்போலேருந்தே குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கம் பண்ணிட்டோன்னா பெரியவங்களானத்தோட சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். ஏன்னா பெண் குழந்தைங்க அப்படின்றதுனால களி வந்து கொஞ்சம் இந்த உளுந்துலாம் வந்து அதிகமாக வந்து உடம்புக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள், இதான் பதம். ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆற ஆற வந்து நல்லா கட்டியாகி வந்துடும். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.